எதற்கும் பொறுப்பில்லை, அதாக தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க. இன்னைக்கு நான் அதிமுகவை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு நிமிஷம் போதுமே.
அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்மா உடையறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையன் அவர்களுடைய பேச்சுல கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கு. முன் பின் அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பிரிச்சுக்கிட்டு பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகம் உள்ள சேருமா அப்படிங்கிற கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த ரிப்ளைக்கு முன் பின் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். சோ டோட்டலா இது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தியும் அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட் வந்ததுக்கு அப்புறம் பல பேருக்கு நிறைய விதத்துல விடை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு ஹாப்பியில இருக்காங்க அட்மோஸ்ட். சோ டீட்டெயிலா பேசுவோம். ரொம்ப நாளா அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட்டை யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்க அப்படிங்கிறவங்க ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு அவருக்காக ஒரு மூணு ரெட் ஹார்ட்டை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் இன்ஸ்பயர் ஆயிருக்காரு அப்படிங்கறத அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ரொம்ப நாள் கழிச்சு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்ல திமுகவினுடைய கரண்ட் சினாரியோ என்ன, ஊழல் அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு திமுக மேல இருக்கு, கே என் நேரு அவர்கள் இப்போ ஊழல்ல சிக்கிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் நான் பண்ணவே இல்லை, நான் பண்ணவே கிடையாது அப்படின்னு அவர் ஆயிரம் தான் அடிச்சு சொல்லியிருந்தாலும் அந்த பத்து ரூபா நோட்டு பரிமாற்றம் அப்படிங்கிறது அங்க என்னவோ ஒரு சிம்டமை காமிக்குது. நாங்க வேற ஏதோ விஷயத்துக்கு போனோம், ஆனா எங்களுக்கு வேற ஆதாரங்கள் சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை கொண்டு வந்து போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னா ஒன்னும் இல்லாம இருக்காது, என்னவோ ஒண்ணு பெருசா நடந்திருக்கு. பட் கண்ணுக்கு தெரிஞ்சு ஊழல் அப்படிங்கிறது இப்ப இன்னும் பெருத்த அளவுல இருக்கிறது எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய வயிற்றுல அடிக்கும் விதத்துல இப்ப திரும்பவும் வந்து கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தஞ்சு கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. அதுவும் எதுல, லாரி அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் இருக்குல்ல, கொள்முதலுக்கான லாரியில அவங்க அடிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் திமுகவை நோக்கி பல விதமா அடிச்சு நொறுக்கிட்டார் அண்ணாமலை. இந்த வீடியோவை நான் வந்து இன்னும் டீட்டெயில்டா டெப்தா சூப்பரா பேசி அப்லோட் பண்ணியாச்சு, நீங்க அதை பாருங்க மிஸ் பண்ணாம. இப்போ வந்து அதை பத்தி திரும்பவும் பேச வேணாம். இப்போ அதிமுக பாஜக இந்த கூட்டணி உண்மையாவே ரொம்ப தெளிவா இருக்காங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களா, சேர்ந்து இருப்பாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் வரும் சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் இதெல்லாம் பத்தி என்ன பேசுறாரு அப்படின்னா,
யாருமே கன்னு வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா. இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம். எங்களுடைய கை காசை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம்.
எல்லாரும் கேட்கிற ஒரு விஷயம், அதிமுக என்னைக்கோ தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்துச்சு அப்படின்னாலும் கழட்டிட்டு கண்டிப்பா போயிருவாங்க. என்னன்னா அமித்ஷா அவர்கள் இப்போ அதிமுகவை சார்ந்த நபர்களை முக்கியமா எடப்பாடியெல்லாம் வந்து என்னவோ ஒரு வலை போட்டு மடக்கி வச்சிருக்கிறாரு, இல்லைன்னா அவங்க எல்லாம் வாயவே திறக்க முடியாது, பெரிய சிக்கல்ல அவங்க மாட்டிப்பாங்க, ஒரு பெரிய சம்பவத்துல அவங்க மாட்டிட்டு இருக்காங்கன்னு பல விஷயங்கள் பேசினாங்க. இதை வந்து செய்தியாளர் ஒருத்தவர் அண்ணாமலை கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாவே கேட்கிறாரு, உங்ககிட்ட கெடுபடியோட நீங்க வச்சிருக்கிறீங்க, அதனாலதான் வந்து அதிமுக உங்க கூடவே இருக்காமே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, சார் இதெல்லாம் வந்து சின்ன புள்ளத்தனமாலாம் பேசக்கூடாது, நீங்க வந்து யாரையுமே நிறுத்தி எல்லாம் வைக்க முடியாது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க கட்சி எனக்கு பிடிக்கல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா யாரும் கன்னெல்லாம் வச்சுட்டுலாம் நிக்கல. அவங்க அவங்களுக்கு பிடிக்கல, இல்ல இது சரியா வராது அப்படின்னா எதுக்கு கூட்டணி அமைக்கணும், அவங்க அவங்களுடைய விருப்பம் அது, அதெல்லாம் பத்தி நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கேயுமே ஸ்கிப் பண்ணி விடுறாரு. இது கூட திமுக அரசாங்கம் இப்போதைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு திருத்தம் அப்படிங்கிற இந்த விஷயம் நடக்குதுல, இது வந்து பண்ணக்கூடாது. அனைத்து கட்சி கூட்டம் நாங்க நடத்துறோம், மக்கள் கிட்ட பேசுறோம், நாங்க வந்து அமைச்சர்கள் கிட்ட பேசுறோம், எல்லா கட்சிகள் கூட பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி அவர்கிட்ட கேட்கும் போது அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்குடா, இது வந்து எல்லா எப்பவுமே நடக்கிற விஷயம் தான், இது புதுசா வானத்துல இருந்து குதிச்சு வந்து இதுதாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு முறைக்கு மேல இது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் ஒரு மாசம் டைம் அப்படிங்கிறது இதுக்கு தாராளமா போதுமானது. ஒரு மாசத்துக்கு மேலலாம் இதுக்கு மேலலாம் தேவைப்படாது. அவங்க அவங்களுடைய அட்ரஸ் கரெக்டா இருக்கா, அவங்களுடைய வெரிஃபிகேஷன்ஸ் கரெக்டா இருக்கா, அவங்களால ஓட் போடுறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கு அப்படிங்கறத கிரிட்டேரியாஸை செக் பண்ண போறாங்க, புதுசா ஆட் பண்ண போறாங்க. இதுல வந்து என்ன பிரச்சனை பெருசா இருக்க போகுது அப்படிங்கிற கேள்வி வரும்போதுதான் இங்க மேபி ஒரு பெரிய ஸ்கேம் கூட மேபி நடக்கலாம் அப்படிங்கிறதும் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுறாரு. கரெக்டா யோசிச்சு பார்த்தா இப்போ ஒரு ஊர்ல இருக்கிறாங்க, ஒரு பூர்வீகமா ஒரு ஊர் இருக்குது, அவங்க இப்ப சென்னைக்கு மாற்றம் பண்ணிருக்காங்க, அங்க ஒரு ஓட்டர் இங்க ஒரு ஓட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திமுகவை சார்ந்தவர்களா கூட இருக்கலாம். இப்படி கூட ஓட்டு அப்படிங்கிறது பதிவு பண்ணலாம், எப்படி வேணா இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் தெளிவா அப்புறமா பேசுவோம்.
நேற்று நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய நினைவிடத்துல கோவில்ல பல அரசியல் சம்பவங்களை நாம பார்த்தோம். யார் வந்தார்கள், யார் போனார்கள், யார் என்ன பேசினாங்க, அதற்கெல்லாம் பதிலடி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அடுத்ததா இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு சந்தேகம்னு ஒண்ணு இருந்துச்சு. இப்போ ரீசெண்டா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு. அதுல ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறாரு, டிடிவி தினகரன் அவர்கள் இருக்கிறாரு. இவங்க மூணு பேரும் சேர்ந்து வேற மாதிரி பேசினாங்க. பேசி அதனுடைய ரிசல்ட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, எடப்பாடியார் என்ன பண்ணிட்டாரு, கட்சியினுடைய அடிமட்ட ஒரு அடிமட்ட பொறுப்பு கூட உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில இருந்து டோட்டலா செங்கோட்டையன் அவர்களை தூக்கி வெளில எறிஞ்சிட்டாங்க. கரெக்டா சினாரியோ புரியுதா உங்களுக்கு? இப்படி நடந்துச்சு. இந்த விஷயத்துக்கும் காரணம் யாரு? அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் ஓவரா பேசிட்டு இருக்காங்க. இது வந்து அண்ணாமலை அவர்களுடைய காதுக்கு போது, அவருமே பாக்குறாரு இல்ல, எல்லாருக்குமே புரியும் இல்ல, எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் ஆள் இருப்பாங்கல்ல. அப்ப அண்ணாமலை அவர்களுக்கு எப்படி இருக்கும், அவருடைய மனநிலை எப்படியா இருக்கும், அவருடைய யோசனைகள் எப்படியா இருக்கும்? அவரு வந்து நிறைய விஷயத்த பொறுத்துட்டு இருக்கேன், நானு எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். யார் வந்தாலும் யாரு போனாலும் யார் என்ன டிசிஷன் எடுத்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாமலை அப்படின்னு சொல்றது என்னால எப்படிங்க அக்செப்ட் பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் ஒரு லெவல் இருக்கு அப்படிங்கறத அவர் சொல்லியிருந்தாரு. அடுத்ததா இப்போ ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய என்னுடைய பெரிய பெரிய ஒரு வெற்றியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. வெயிட் பண்ணுவோம், கூட்டணிகள் இன்னும் என்னெல்லாம் வந்து முடிவெடுக்க போறாங்க. கூட்டணி இன்னும் ஆட்சி வந்து பலமா இருக்கிற கூட்டணி, ஊழல் இல்லாத நேர்மையான கூட்டணி வருதான்னு பாப்போன்ற மாதிரி சில வார்த்தைகள் அவர் விட்டிருந்தாரு. இதனால என்ன ஆகுது, எல்லாரும் மக்கள் புடிச்சுக்கிட்டது. அப்போ இது வந்து ஊழல் கூட்டணியா? அப்போ அதிமுக ஆல்ரெடி நிறைய விஷயத்துல சிக்கியிருக்காங்க. திமுக அதிமுக ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட நெருக்கம் தான். ஒன்னும் பெருசா வந்து இவங்க அப்படி பண்ணிட்டாங்க இவங்க அப்படிலாம் பண்ணவே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இல்ல டிஃபரன்சஸ் வந்து பெரிய அளவுல இல்லைனாலும் இருக்கு, டிஃபரன்சஸ் கண்டிப்பா இருக்கு. ஆனா ஊழல் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், இருக்கு. இந்த மாதிரி ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும்போது ஊழல் இல்லாத ஒரு அரசியல் அப்படிங்கிறது நடக்கணும்னா எப்படி இருக்கணும்? அவர் சொல்றது அண்ணாமலை சொல்றாரு, அந்த மாதிரி ஒரு கூட்டணி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் அவர்கிட்ட வருதுன்னா அப்ப இந்த கூட்டணி உடையறதுக்கான சான்சஸும் அங்க நிறைய இருக்கா அப்படிங்கிற கேள்வி அடுத்ததா வருது. அடுத்து டிவிகே உங்க கூட கூட்டணி அமைப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி வரும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்றது விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து அது சம்பந்தப்பட்டு கருத்துலாம் நான் தெரிவிக்க விரும்பல அப்படிங்கிறாரு. இதுவே சில நாட்களுக்கு முன்னாடி கரூர் பிரச்சனை கொஞ்சம் கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி ஆஹா கரூருக்கு முன்னாடியே இந்த இஷ்யூஸ்க்கெல்லாம் முன்னாடி கேட்கும் போது அவர் சொல்லியிருந்தாரு, அவங்களுடைய கொள்கை அப்படிங்கிறது வேற, நம்ம பாஜகவினுடைய கொள்கை வேற, திமுகவையும் ஆஹ் நான் பாஜகவையும் தான் வெறுக்கிறேன் ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் கூட்டணிக்காக ஓகே ஆவாரா வந்து வைப்பாரான்னு கேட்டா கிடையாது, வாய்ப்பு கிடையாது அப்படின்றத சொல்லியிருந்தாரு. பட் இன்னைக்கு கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப தமிழக வெற்றி கழகம் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லைன்னா இல்லைன்னு அவர் சொல்லியிருந்திருக்கலாம்ல, கருத்து சொல்ல விரும்பல அப்படின்னு ஏன் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி விஷயம் இப்போ இன்னும் கொஞ்சம் பேசுறாங்க. பட் என்னுடைய ஒரு சஜஷன் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் வராது போல இருக்கு. வராதுன்னு அவர் சொன்னாலும் அங்க சிக்கலாயிடுவாரு. அப்போ வரலான்னு அவங்க நினைச்சவங்கள அண்ணாமலை சொல்லி ஃபயர் பண்ணி விட்டு வர வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு கூட சொல்லிருவாங்க. வராரு அப்படின்னு சொன்னா அப்ப அங்கேயும் வந்து அப்போ அவர் வராரு அப்படின்னா நீங்க எங்களை கெளுத்தி விட்டுருவாங்கன்னு அப்ப எங்களை வந்து அசிங்கப்படுத்தலாம் நீங்க பண்ணீங்களான்னு அதிமுக கேட்பாங்க. எப்படி பார்த்தாலும் பிரச்சனை, கும்முன்னு ஆயிடலாமேன்னு அவர் இருந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஊழலற்ற ஆட்சியை அமைக்கிறதுக்கு கூட்டணி வரும் அப்படிங்கிற வார்த்தை தான் கொஞ்சம் இடிச்சுக்கிட்டே இருக்கு. சரி, அடுத்ததா நான் கட்சியில பிடிச்சா இருக்க போறோம், பிடிக்கல அப்படின்னா போயிட்டே இருக்க போறோம், யாரும் கன் பாயிண்ட் வச்சுட்டுலாம் மிரட்டலன்னு சொன்னாருல்ல, அந்த வார்த்தையும் கொஞ்சம் இடிக்குது. என்ன காரணம்? இப்ப அவருக்கு பிடிச்சும் பிடிக்காமையும் தான் பேசிட்டு இருக்காரு. அதிமுக கூட அவர் வந்து கூட்டணி வச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டா சின்ன குழந்தை அண்ணாமலையை ஃபாலோ பண்றவங்களுக்கு கூட தெரியும், அண்ணாமலைக்கு அதிமுக கூட கூட்டணி அமைச்சது சுத்தமா பிடிக்கல. அமித்ஷா அவர்கள் என்னதான் மேடையில உட்கார்ந்துகிட்டு அண்ணாமலை அவர்கள் தலைவரா இருக்கும் போதுதான் இந்த கூட்டணி அமையுது, இவர் போனதுக்கு அப்புறம் இல்ல அப்படின்னு சொல்லி கையெல்லாம் தூக்கி விட்டு பெருமிதமா அவங்க பேசியிருந்தாலும் நம்மளுக்கு அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பா ஓரளவு கெஸ் பண்ண முடியுது இல்ல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆறு ஏழு மாசம் ஆயிடுச்சு பதவியில இருந்து எடுத்து, இன்னைய வரைக்கும் அதை அதை பத்தி ஒண்ணுமே அவங்க யாருமே பேசுறது இல்ல. இவர்கிட்ட கேட்டா இவர் சொல்றாரு, பதவி என்னங்க பதவி, வெங்காயம் அது உரிச்சா ஒண்ணுமே இருக்காது, எனக்கு என்ன ஆசை, என்னுடைய ரோல் என்னவா இருக்கு, ஒரு பத்து வருஷம் வரைக்கும் நான் வந்து இப்போதான் என்னால பேச முடியும். இப்ப ஊழல் பண்றாருக்கே நேரு அப்படின்லாம் நான் சொல்றேன்னா ரத்தம் இள ரத்தமா இருக்கும் போதுதான் என்னால பேச முடியும். இன்னும் நான் வந்து ஒரு அறுபது வயசுல அண்ணாமலை அப்படிலாம் பேசினா லாரியை விட்டு ஏத்திட்டு போயிருவாங்க என்ன.
இப்போதான் என்னால பேச முடியும், இப்பதான் என்னால ஓட முடியும் அப்படிங்கிறாரு.
என்ன பதவி போடுவாங்க? ஆனா ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான, ஏன்னா உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு, எனக்கு காலம் போயிட்டு இருக்கு. என்ன பத்து வருஷம் போனச்சா தடி வச்சு தான் நீங்கள் நான் நடக்கணும். வயது இருக்கும் பொழுது, நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும். அறுபது வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. கே நேரு ஊழல் பண்ணாரு, இவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏத்திடுவாங்க.
அப்போ இதனுடைய மறைமுக தாக்கல எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, அவருக்கான ஒரு பொறுப்புன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, அவருக்கான பதவின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, அது எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ண முடியும் என்னால அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு அக்ரெசிவான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அவருக்கு கரெக்டா ஒரு ஒரு கெத்தான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா செம்மையா இருக்கும்ல. அவர் எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ணுவாரு, அவர் எல்லாரையுமே தூக்கிட்டு வந்து நிறுத்தி வைப்பாரு. அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வெளிச்சம் போட்டு காமிப்பாரு. பட் இன்னைக்கு ஒரு தொண்டனா இருந்து என்னால செய்ய முடியாதுங்கிறாருல, செய்ய முடியும் அப்படின்னு அவர் நினைச்சாலும் முடியாது. அந்த ஒரு அதிகாரம் இருக்கணும். ஆட்சி அப்படிங்கறத தாண்டி அதிகாரம் அப்படிங்கறது அந்த நபருக்கு எந்த வித நபரா இருந்தாலும் இருக்கணும். இருந்தனா மட்டும்தான் இந்த விஷயம் எல்லாம் வெளிச்சம் போட்டு காமிக்க முடியும். இப்ப என்ன பண்ண முடியும்? பேசிட்டு தான் போக முடியும், ஒன்னும் பண்ண முடியாது. பட் எனக்கு பதவி வேண்டாம் அப்படின்னு ஒரு பெருந்தன்மையா எனக்கு பதவி எல்லாம் என்னங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். பட் அவர் அங்க ஸ்கிப் பண்ணி பேசினாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் அவர் சொன்னதுல ஒரு விஷயம் உண்மை, எனக்குன்னு நான் பேச ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னா எதுவும் நல்லா இருக்காது. இப்போ அதிமுகவுல என்னை பத்தி எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். பதில் பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வாக்கு கொடுத்துருக்கேன், நான் காப்பாத்துறேன், அமித்ஷா அவர்கள் கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ அங்க பேசியிருக்கிறாங்க, எல்லாமே தெளிவுபட பேசியிருக்காங்க. இங்க பாருங்க அண்ணாமலை, நீங்க எதுவுமே வாயை திறக்க கூடாது, நீங்க எதுவுமே பேசக்கூடாது, கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், நம்ம அப்பதான் தமிழகத்துல ஏதாச்சும் பண்ண முடியும், ப்ளீஸ் நீங்க வாயை திறக்காதீங்க, எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் பூட்டி வச்சதுனாலதான் அண்ணாமலை பெருசா பேசல. இதுக்கு மேல என்னால முடியாதுன்னு ஒரு கிளாஸ்ல வந்துதான் அவர் அங்கங்க பேச ஆரம்பிச்சாரு. அதிகாரம் எங்களுக்கு வேணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசினாரு. திரும்பவும் அதை அப்படியே அமைக்க வச்சு அமித்ஷா அவர்கள் வரும்போது திரும்பவும் மேடையில வேற மாதிரி ஒரு மாதிரி நார்மல் டோன்ல போக ஆரம்பிச்சுது. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆவறாரு, அங்கங்க கொஞ்சம் கீழே தொயிற மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அவர் இன்னைக்கு வந்து அதுக்கான வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாரு. அவர் சொல்ற விஷயம், நான் பேச ஆரம்பிச்சுட்டா எல்லாத்தையுமே பேசிடுவேன், அப்புறம் தாங்க மாட்டோம், தேவையில்லாம எதுக்கு அப்படின்னு சொல்லி நான் இருக்கேன் அப்படின்ற வார்த்தை கூட அவர் சொல்றது மனசாட்சிக்கு விரோதமா நான் சில இடங்கள்ல பேசுறேன். என் மனசு ஒண்ணு சொல்லுது, பட் என் வாய் வேற ஒண்ணு பேசுது. அதுக்கு காரணம் தலைமை. அவங்க லீடர்ஸ் என்ன சொல்றாங்களோ, நம்மளுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ நம்ம அதுக்கு படி நம்ம நடக்கிறோம். நம்ம தலைமை என்ன சொல்றதோ அதை கேட்கிறோம். அதுக்காக என் மனசாட்சிக்கு விரோதமா நான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அண்ணாமலை சொன்னாரு. அங்க அங்க கெத்து சார் நீ, சூப்பர் சார் நீ அப்படிங்கிற மாதிரி மொமெண்ட்ஸ அண்ணாமலை உண்மையாவே கிரியேட் பண்ணாரு. இப்ப பாகுபலி படம் பார்க்கும் போது ஒரு ஒண்ணு இருக்கும்ல, நிறைய சீன்ஸ் இருக்கும், வாவ் சீன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய இருக்கும். நம்ம அதை பார்க்கும்போது ஒரு ஒரு சீன் ஸ்பெசிஃபிக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாம நிறைய எடுத்து சொல்ல முடியும் அந்த படத்துல.
அந்த மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்லயும் அவரு அவரே வந்து சொல்லிக்கிற விதங்களாகட்டும் சூப்பரா இருக்கும். அதெல்லாம் வந்து சூப்பர்ல அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் அட்மயர் பண்ற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ப்ரெஸ் மீட். அவரோடது வந்து சிமிலரா எல்லாரதும் அப்படியே கர கர கரன்னு இல்லாம விஷயம் என்ன அப்படிங்கிறது பளிச்சு நளிச்சுன்னு சொல்லிட்டு போயிருவாரு. இந்த இடத்துல அவர் வந்து தலைமையும் ஒரு குட்டியா ஒரு குறைய சொல்லிட்டாருல, என் மனசாட்சிக்கு விரோதமா பேசுறேன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. தலைமையும் அங்க குத்தி விட்டாரு லைட்டா. சோ அந்த பேச்சு ஒரு சிறப்பு. அண்ட் தனி கட்சி ஆரம்பிக்க வாய்ப்பு உள்ளதா, அந்த கேள்விகள் எல்லாரும் கேட்டாங்க. ஆனா நம்ம சேனல்ல நிறைய வாட்டி நான் அந்த வீடியோ சொல்லியிருக்கேன், வாய்ப்பு ஜீரோ பர்சன்ட். நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே கேட்டிருந்தாங்க, அவர் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும், என்னுடைய ஆதரவு அவருக்கு இருக்கும், சிஎம் கேண்டிடேட்டா வைப்போம் அப்படின்னு. சாதாரண விஷயம் இல்லை. பணம் அப்படிங்கிறது குவிக்கணும், கோடி கோடியா கொட்டணும், அவரால் அது முடியாது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ மோடி அவர்களும் ரொம்ப அடிமட்ட ஃபேமிலியில இருந்து இவ்வளோ ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னா அவருடைய உழைப்பு தான். அண்ணாமலைக்கு என்னைக்கா இருந்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும், மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பா ஷுர் ஷார்ட்டா அவருக்கு கிடைக்கும். ஆனா it takes time. B J P இல்லாம மோடி கிடையாது, மோடி இல்லாம பிஜேபி கிடையாது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய கெத்து அப்படிங்கிறது பிஜேபியால, பிஜேபியினுடைய கெத்து அப்படிங்கிறது அண்ணாமலையால. சோ தமிழகத்துல அண்ணாமலை தான் அப்படின்றது இருக்கு. அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி இல்லைன்றதுதான் என்னுடைய ஃபைனல் ஸ்டேட். சோ அவரும் சொல்லியிருந்தாரு, அதே விஷயம் தான் அவர் சொல்லியிருந்தாரு. நான் வந்து முதல்ல அரசியல் குடும்பத்தை சார்ந்தவெல்லாம் கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட் என் குடும்பத்துல அரசியல்ல முதல்ல வரவன். என்னுடைய குடும்பமே விவசாய குடும்பம். என்னால வந்து அவ்வளவு பணம் எல்லாம் போட்டு நம்மளால முடியாது. நான் வந்து முழுக்க முழுக்க நம்புறது மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும். மோடியினுடைய படைத்தலைவன், அவருடைய வார்த்தைகளை நம்பி அவர் சிறப்பா செய்வாரு அப்படிங்கிறத நம்பி தான் நான் இங்க இருக்கேன். அந்த நம்பிக்கை இப்பயும் எனக்கு இருக்கு, குறையல, என்றைக்குமே இருக்கும் அப்படிங்கிற ஒரு மூலாதாரமான ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிற நபர் தனி கட்சி தொடங்கி சிறப்பா ஆட்சி பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. நான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தான் சொல்றேன், வாய்ப்பு கிடையவே கிடையாது. நம்ம அண்ணாமலை ஒரு மாதிரி கெத்தா பார்த்துட்டோம். அந்த கூட்டம், அந்த பிஜேபியினுடைய பிளாக், அவர் வந்தா ஒரு ஒரு மாதிரி சூப்பரா. இது வேற ஒரு கட்சியில அதே மாதிரி இருக்கிற, இப்ப விஜய்க்கு எப்படி நெருக்கடி வருது அதே அளவுக்கு நெருக்கடி அண்ணாமலைக்கு வரும். அவர் சமாளிப்பாரா? சமாளிப்பாரு, கெத்தா பேசுவாப்புல, எல்லாம் பண்ணுவாரு. ஆனாலும் அவர் இவ்வளோ அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம். அண்ட் செங்கோட்டையன் அவர்களை பத்தியும் ஒரு குட்டியா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஸோ ஒரு ஃப்ளைட்ல போகும்போது நிறைய வாட்டி மீட் பண்ணியிருக்கீங்க, நீங்க மீட் பண்ணதுனால தான் அந்த பிரச்சனையேன்னு சொல்றாங்களே சார் அப்படிங்கும்போது, எங்க நாங்கள் ஃப்ளைட்ல ரெண்டு வாட்டி போனோம் ஒரே வாரத்துல. அவர் பார்த்தா தூங்கிட்டாரு, நான் முழிச்சிருந்தேன், நான் முழிச்சிருந்தேன் அவர் தூங்கிட்டாரு, நாங்க இறங்கி நாங்க பாட்டுக்கு வந்துட்டோம், பெருசா நாங்க பேசலங்க அப்படின்ட்டாரு. சரி, ஓகே, வெயிட் பண்ணுவோம், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நடந்த விஷயங்களையும் தெளிவுக்கு தெளிவா பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.